வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாள் கழித்து புதுச்சேரியில தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்களுடைய பொதுவெளி பிரச்சார கூட்டம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. அதுல சில சம்பவங்கள் நடந்திருக்குது. அது ஆரம்பத்துல இருந்து என்னெல்லாம் நடந்து அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். முதற்கட்டமா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சார கூட்டத்துக்கு முன்னாடி வந்து ரோடு ஷோக்கு தான் வந்து அவர் அனுமதி கேட்டு அங்க வந்து கடிதங்கள்லாம் கொடுக்குறாங்க. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து கடிதம் கொடுக்குறாங்க. அவர் வந்து அந்த கடிதத்தை நிராகரிச்சிருந்தாரு. ரோடு ஷோக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. திரும்பவும் போய் முயற்சி பண்றாரு, திரும்பவும் வந்து நிராகரிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து என்ன பண்றாங்க, கடைசியாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா அப்படின்னா அவங்க வந்து ரோடு ஷோக்கு எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் அனுமதி தர மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு அகல அகலமான சாலைகள் வந்து புதுச்சேரியில இல்லை, ரொம்ப குறுகலான சாலை தான் புது புதுச்சேரியில இருக்கு. அதனால வந்து ரோடு ஷோக்கு வந்து நாங்கள் அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா வந்து பல சிக்கல்களை உண்டாக்கும் கரூர் சம்பவத்தை போல அப்படிங்கிறத காரணத்தை காண்டி காட்டி ரோடு ஷோ வந்து நாங்கள் தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லிட்டாங்க. அதற்கு மாறாக நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, பொது இடங்கள்ல திறந்த வெளி மைதானங்கள்ல வந்து நீங்க வந்து ஒரு கூட்டம் மாதிரி வச்சுக்கிடுங்க. உங்க பஞ்சாயத்தை நீங்க அரசியல் கூட்டம்னாலும் சரி என்ன வேணாலும் சரி அங்க வச்சுக்கிடுங்க. ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் கூப்பிட்டு வச்சு நீங்க பண்ணிடுங்க. ஆனா அதற்கு பல கட்ட நிபந்தனைகள் வேண்டும். ஆஹ் கர்ப்பிணி பெண்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, ஆஹ் வயதானவர்கள், முதியவர்கள், நடக்க முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள் இவர்களுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்கக்கூடாது. எல்லா விதமான பாதுகாப்பு அடிப்படையில தான் நீங்க அந்த கூட்டத்தை நடத்தணும். பொது கழிப்பிடம் வைக்கணும், அதாவது மொபைல் டாய்லெட்டு, அப்புறம் வந்து குடிக்க தண்ணீர் வசதி செய்து வச்சிருக்கணும். சாலைகள் வந்து போக்குவரத்துக்கு வந்து இடை இடைஞ்சல் இல்லாம நீங்க பார்த்துக்கிடணும். ஆஹ் இப்படி பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு தான் அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து கூட்டம் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் காலை பத்தரை மணில இருந்து பன்னிரெண்டு மணிக்கு பன்னிரெண்டு முப்பது மணிக்குள்ள வந்து நீங்க கூட்டத்தை முடிச்சுக்கணும். அதுக்குள்ள உங்க பஞ்சாயத்து வேலை நீங்க முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து விஜய் பத்து இருபதுக்கெல்லாம் அங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸாவே போயிட்டாரு. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த விஜய் மேல இருந்த விமர்சனங்கள் அப்படி. ஏன்னா அவர் சினிமா ஷூட்டிங் வந்து பெர்ஃபெக்டா போயிடுவாராம். காலைல ஏழு மணிக்கெல்லாம் ஆறு முக்கால் ஆறு ஐம்பதுலாம் வந்து அங்க இருந்துருவாராம். ஆனா அவருடைய பிரச்சார கூட்டங்களுக்கு மட்டும் அவர் வந்து லேட்டா போறாரு, மக்களை காக்க வைக்கிறாரு அப்படின்னு அவர் மேல இருந்த விமர்சனம், கரூர் சம்பவம், இப்படி பல பிரச்சனைகளுக்கு இருந்ததுனால வந்து இன்னைக்கு வந்து பத்தரை மணி கூட்டத்துக்கு வந்து பத்து இருபதுக்கே அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா அவர் வந்து சாட்டை துரைமுருகன் அவரை அவர் தான் சீண்டுவாரு, காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆடுவார். அவருக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காக அவரு சீக்கிரம் போயிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் தான் வச்சு செய்வாப்புல, பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு அவர் புதுசாட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பெயர் வச்சிருக்கிறாரு. சரி, எது எப்படியோ அவர் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸா போயிட்டாரு. அப்புறம் இந்த கூட்டத்துல வந்து சில பிரச்சனைகள்லாம் நடந்தது. ஒரு ஒரு ஆள் வந்து சின்ன பையனை கூட்டு வந்திருக்காப்புல. அப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஏன் நீங்க சின்ன பையனெல்லாம் கூட்டு வரீங்க, ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா சின்ன பையனெல்லாம் கூட்டு வரக்கூடாதுன்றது, நீங்க திரும்பவும் ஏன் இப்படி கூட்டு வரீங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா யார் இதற்கு பொறுப்பேற்பா அப்படின்னு கேட்டது. அவர் சொல்றாரு, லேடிஸ்லாம் முன்னாடி போயிட்டாங்க, அதனால நாங்க கொஞ்சம் அங்க மாட்டிட்டோம், அதனால இப்போ போயிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் பையன் தான் நான் பார்த்துக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு உள்ள போறாரு. ஆனா வந்து காவல்துறை அனுமதி அனுமதி கொடுக்கல, அவரை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்துன்னா, ஒரு பார்ட்டி துப்பாக்கியை கொண்டு போயிருக்காப்புல ஒரு ஆளு, அவரை வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க காவல்துறை. பிடிச்சி, யாரு சார் நீங்க எங்க இருந்து வாரீங்க அப்படின்னு அவர் கேட்க கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பிஎஸ்ஓ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு, பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர். பிஎஸ்ஓனா யாருக்கு பிஎஸ்ஓ நீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து சுத்தி சுத்தி கேள்வி எழுப்புறாங்க. காவல்துறை ஒரு பக்கம் அவரை சுத்து போடுறாங்க, பத்திரிகையாளர் தான் மெயினா சுத்து போடுறாங்க அவரை. அங்க இங்க நகர விடல, அவரு அப்படி சாடி போயிடலாம் இப்படி சாடி போயிடலாம்னு பாக்குறாரு, ஒன்றும் கதை நடக்கல. பத்திரிகையாளர் மைக்கை நீட்டி நீட்டி, யார் சார் நீங்க எங்க இருந்து வாரீங்க, துப்பாக்கிலாம் கொண்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு யாரு இந்த துப்பாக்கி கொண்டு வர்றதுக்கு இங்க அனுமதி கொடுத்தது, எங்க இருந்து வாரீங்க, உங்க பேர் என்ன, யாருக்கு நீங்க பிஎஸ்ஓ, சொல்லுங்க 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 அப்படிங்கிற மாதிரி அவரை போட்டு வரட்டி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் யாருக்கெல்லாம ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி அங்க இருக்கிற காவல்துறைக்கு வந்து ஃபோனை கொடுக்குறாரு. காவல்துறை வந்து பேசுறாங்க. பேசி அதுக்கப்புறம் ஒரு முடிவு வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து யாரு, எங்க இருந்து வாரீங்க, உங்க துப்பாக்கி ஏன் கொண்டு வந்தீங்க, என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தீங்க, உங்க துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற விவரங்களை வந்து நீங்க வந்து எங்கிட்ட வந்து சமர்ப்பிக்கணும், அதுக்கு பிறகுதான் நாங்கள் உங்களை விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பிரச்சார கூட்டத்துக்கு வந்து மக்கள் வந்து தொடர்ச்சியா வர ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடியே காலையிலே வந்துட்டாங்க போல இருக்கு, ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள உள்ள விடறதுக்கு வந்து அதுக்கப்புறம் அனுமதிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு கியூஆர் கோடு பாஸுக்கு வந்து ஒரு ஆள் தான் அனுமதிக்கணும் அனுமதி அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலையில வந்து அப்புறம் குழப்பங்கள் ஏற்பட்டு ஒரு பாஸுக்கு வந்து ரெண்டு பேர் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாண்டிச்சேரி புதுச்சேரி மக்கள் மட்டும்தான் வரணும், தமிழ்நாட்டில இருந்து யாருக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க விஜய் அவர்களுடைய பிரச்சார அந்த திறந்தவெளி மைதானம் வந்து ரொம்ப பெருசாட்டு தான் இருந்திருக்கு. ஐயாயிரம் பேர்ல அங்க எப்படியும் பத்து பத்து பதினஞ்சு இருபதாயிரம் பேர்கிட்ட அஹ், இப்ப இருக்கக்கூடிய அந்த மாதிரி பெரிய இடம் தான். அங்க வந்து அந்த ஐயாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் உள்ள திரண்டோடனே அந்த இடம் வந்து ஃபுல் ஆகல, ஒரு காலியா தான் தெரிஞ்சுது. இது என்னடா பண்ண அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாஸ் இல்லாதவங்களையும் உள்ள போறதுக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி அவர் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். அந்த சமயத்துல அந்த இடத்துல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஒரு எஸ்எஸ்பி, அவங்க ஐஏபிஎஸ் எஸ்எஸ்பி, ஆமா, அங்க ஒரு பெண் அதிகாரி இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப போல்ட்டா இருந்தாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து அவங்களுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அங்க வந்து அந்த அம்மா என்ன சொல்ற, இவர் வந்து எல்லாரும் போக சொல்லுங்க, உள்ள போக சொல்லுங்க அப்படின்னு, பாஸ் இல்லாதவங்களே உள்ள போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்லுறாரு. அப்போ வந்து அந்த அம்மா, அந்த பெண் அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கடுப்பாயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் என்ன செய்யணும்ட்டு நீங்க எனக்கு சொல்லாதீங்க, சரியா? நான் என்ன செய்யணும்ட்டு நீங்க எனக்கு சொல்ல சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. உங்களால தான் நாற்பது பேருக்கு மேல வந்து கரூர்ல செத்துருக்காங்க, ஃபோர்ட்டி பீப்புள் ஆர் டை அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ்ல போட்டு பொழந்து எடுத்தாங்க புஸ்ஸி ஆனந்த. அதனால எங்க வேலையை எங்களை பார்க்க விடுங்க, உங்க சௌரியத்துக்கு நாங்க இல்லை, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இங்கிலீஷ்ல போட்டு பொழந்து கட்டிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்படியே கால் வழியா நவுண்டு போயிட்டாரு. அதையே மீறி வந்து தடுப்பு சுவர்களை உடைச்சு கொண்டு அணில் குஞ்சுகள் வந்து ஏறி சாடதான் செஞ்சாங்க. ஆஹ் எல்லா கும்பல் மட்டும் அப்புறமா உள்ள போனாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு கும்பல் ஃபுல்லா கூடி கூடி அந்த இடம் வந்து ம- மைதானம் வந்து நிரம்பிட்டுது. அதற்கு பிறகு வந்து ஆஹ் விஜய் அவர்கள் வந்து இப்ப அதுக்கு பிறகு வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு. புஸ்ஸி ஆனந்த் பேசி முடிச்ச பிறகு ஆஹ் ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு ரெண்டு நிமிஷம். அதுக்கு பிறகு தலைவர் அண்ணன் விஜய் வந்து பேசுவார் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. அதுக்கு பிறகு வந்து விஜய் பேசுறாரு. விஜய் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் புதுச்சேரிக்கு வந்து தனி மாநில அந்தஸ்து வேணும், ஆஹ் புதுச்சேரியில ரேஷன் கடை இல்லை, ரேஷன் கடை அமைக்க வேணும், எல்லா மாநிலத்திலும் இருக்கு, புதுச்சேரியில இல்லை ரேஷன் கடை வேணும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சார் இல்லையா, அதுக்கு முன்னாடி எழுபத்தி நாலுல இங்கே ஜெயிச்சிட்டாரு. அ- அதனால எம்ஜிஆருக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லாட்டு இந்த புதுச்சேரி மக்கள் ஆதரவு கொடுத்தாங்களோ அது மாதிரி எனக்கும் நீங்க பவர்ஃபுல்லாட்டு ஆதரவு தர வேண்டும். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை வந்து இது புதுச்சேரியிலையும் ஆட்சி அமைந்திட வந்த மக்கள் வந்து எனக்காக உழைக்க வேண்டும். ஆஹ் புதுச்சேரி மக்களுக்காக நான் உழைப்பேன், பாடுபடுவேன், ஆஹ் புதுச்சேரி மக்களுக்கும் நான் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் கிட்ட அவர் பேசுறாரு. அந்த பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே வந்து அவர் வந்து நிறைய கோரிக்கைகளை தான் முன் வைக்கிறாரு. அவர் கடைசி வரைக்கும் நாங்க வந்து எங் அவருடைய கொள்கையையும் சொல்லலை, நாங்க வந்தா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் எதுவுமே சொல்லலை. அங்க உள்ள குறைகளை தான் அவர் சொல்லி காட்டுறாரு.
அங்கே உள்ள குறைகளை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறாரு. வேற எதுவும் அவர் புதுசாகவும் பேசலை, ஒன்றும் அங்கே ஒன்றும் பெருசாகவும் இல்லை. பத்து பன்னெண்டு நிமிஷம் பேசிட்டு கூட்டத்தை முடிச்சுட்டு பன்னெண்டு ரூபாய்க்குள்ளே அவர் கூட்டத்தை முடிச்சுட்டு அவர் கலைஞ்சு போயிட்டார். தமிழ்நாடு மக்களும் புதுச்சேரி மக்களும் எனக்கு ஒன்று தான், என்னுடைய இரண்டு பேருமே இரண்டு பேருக்காகவும் நான் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டு மக்களை வர வேண்டாம்னு சொன்னாருன்னு தெரியல. இப்படி போயிட்டு இருந்தது இன்னைக்கு இன்னைக்கு அவர்களுடைய பிரச்சார கூட்டம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவருடைய பிரச்சார கூட்டம் எப்படி இருந்தது பற்றி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.